ஆகி விண்ணவர்க்கும் மன்னவர்க்கும் நெறிகாட்டும் விகிர்தனாகி பூந்தாமம் சடைக்கணிந்த புண்ணியனார் நண்ணுங்கோயில் காந்தாரம் இசையமைத்து காரிகையார் பண்பாட கவினார் வீதி தேம் தாம் என்று அரங்கேறி சேயிழையார் நடமாடும் திருவையாறே. எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். அன்பர்களே, தருமையாதீனத்திற்கு சொந்தமான ஸ்ரீ கம்பகரேஸ்வரர் திருக்கோயில் குடமுழுக்கு விழா வருகின்ற 2/2/2024 தேதியன்று குடமுழுக்கு விழா நடைபெற இருக்கிறது. இந்த கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு 8 கால யாகசாலைகள் நடைபெறுகிறது. அதனை ஒட்டி 1000க்கு மேற்பட்டவர்கள் ஒரு சாதனை செய்ய வேண்டும் என்கின்ற நிலையிலே பல கலைஞர்களை கொண்டு பரதநாட்டியம் செய்ய இருக்கின்றோம். இது நம்முடைய பாரம்பரியமிக்க கலைகளில் ஒன்றாக விளங்குகிறது. அதனைத் தொடர்ந்து 108 கோபூஜை, 1008 விளக்கு பூஜை இவைகளெல்லாம் தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. இதில் சிறப்பு அம்சமாக வளரும் கலைஞர்கள் பல நாட்டிய பள்ளிகளில் பயின்று வருகிறார்கள். இசைப்பள்ளி, கல்லூரி முதலியவைகளில் நம்முடைய தருமையாதீனம் இசைக்கல்லூரி ஒன்றை நடத்தி கொண்டிருக்கிறது. அதிலே நாதஸ்வரம், தவில், அதனைத் தொடர்ந்து பரதநாட்டியம், வாய்ப்பாட்டு, இசைக்கருவிகள் எல்லாம் அங்கே சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அவர்களுக்கு முழுமையாக இலவசமாகவே அனைத்தும் தங்கும் இடம் வசதி, உணவு, உடை அனைத்தும் கொடுக்கப்படுகிறது. அந்த இசை கல்லூரியின் மூலமாக இப்பொழுது திருபுவனத்தில் பரதநாட்டியம் நிகழ்வு ஒரு சேர மாணாக்கர்கள் 6 பாடல்களுக்கு இசைக்க இருக்கின்றார்கள். இதில் பங்கு பெறுகின்ற ஆசிரியர்கள் அவர்களுக்கு சிறப்பு அம்சமாக விருதுகளும் மரியாதையும் செய்யப்படும். கலந்து கொள்கின்ற மாணவ செல்வங்களுக்கு சான்றிதழ்களும் நினைவு பரிசுகளும் வழங்கப்படுகிறது. ஆகவே இதில் அனைவரும் பங்கு பற்றி தன்னுடைய திறமையை இறைவன் முன் சமர்ப்பிக்க வேண்டுகிறோம்.
இந்த திருக்கோயில் மூன்றாம் குலோத்துங்கனால் கட்டப்பட்ட மிகப்பெரிய கற்ப கிரகத்தை கொண்ட கோபுரத்தை உடைய விமானத்தை உடையது. அதற்கு சச்சிதானந்த விமானம் என்று பெயர். நடுக்கம் தீர்த்த நாயகர் என்று சொல்லக்கூடிய கம்பகரேஸ்வரர், அறம் வளர்த்த நாயகி, இதற்கு மேலாக தனி சன்னதியாக சரபேஸ்வரர். நமக்கு இருக்கின்ற அனைத்து விதமான இன்னல்கள், தொல்லைகள், துன்பங்கள், வழக்கு வியாஜியங்கள், கந்திஷ்டி முதலியவைகளிலிருந்து விடுபட வேண்டுமேயானால் இந்த சரபரை வழிபட்டு பலரும் பயனெய்திருக்கிறார்கள். இந்த சரபர் மூர்த்தத்தை பற்றி திருமுறைகளும் வேதங்களும் ஆகமங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த இடத்தில் பல கலைஞர்கள் தன்னுடைய கலைத்திறத்தை ஆடி புகழ் பெற்றிருக்கிறார்கள். இங்கே எடுக்கப்படுகின்ற ஒளிப்பதிவுகள் மூலமாக பல நிகழ்வுகளும் வெளியே வந்து அவைகளும் புகழ் பெற்றிருக்கின்றது அந்த பாடல்களுக்கு, இங்கே ஆடிய பாடல்களுக்கு. ஆகவே இந்த பரதநாட்டிய நிகழ்வில் அனைவரும் பங்கு பற்றி தன்னுடைய கலைஞானத்தை இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று அன்புடன் விரும்புகின்றோம். அனைவரும் கலந்து கொண்டு இறைவனுடைய திருவருளையும் குருவருளையும் பெற வேண்டும் என்று விரும்புகின்றோம். அனைவருக்கும் ஆசீர்வாதம்.